Hi friends, நான் தான் உங்கள் Komala tailor. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா டிசைன் ப்ளவுஸ் தான். பால்ஸ் வச்சு டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபினிஷிங்காக எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க, வீடியோ கொடுக்கலாம். இப்போ நம்ம பால்ஸ் வைக்கிறதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் 1 இன்ச்சுக்கு ஒரு பால்ஸ் வைக்கிறேன். இன்னும் கிட்ட வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் தூரம் வேணாலும் 1.5 இன்ச்சில் வச்சுக்கலாம், 1.25 இன்ச்சில் வச்சுக்கலாம். டபுளாக மடித்து போட்டு தட்டிட்டோம்னாக்கா ரெண்டு சைடும் மார்க் ஆகிடும். இப்போ வந்து சுற்றி பால்ஸ் வச்சுட்டு வந்துடலாம். ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி கரெக்டாக வராது. இது மார்க் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து பால்ஸ் ரெடி பண்ணிடலாம். நம்ம டிசைன் ப்ளவுஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே பால்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பால்ஸ் இருக்கும். நம்ம இதே மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். நிறையா பாருங்கள், நிறைய பண்ணி வச்சிட்டோம். நம்ம வந்து இது ப்ளவுஸில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த பால்ஸ் எல்லாம் நம்ம பால்ஸ் வச்சுக்கலாம். இதில் இருந்தால் தைக்க முடியாது, நம்மளுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வராது. அதனால் சிங்கிள் கைடு போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பால்ஸ் வச்சிடலாம். பால்ஸ் வந்து நம்ம லைனிங்கில் தான் வைக்க போகிறோம். லைனிங்கில் வச்சுட்டு தான் அப்புறமா ப்ளவுஸ் அட்டாச் பண்ண போகிறோம். அது நம்ம வந்து இந்த சைடு வைக்கக்கூடாது. இப்படி வச்சோம்னா கரெக்டாக வராது. இந்த சைடு தான் நம்ம வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 இன்ச்சு துணியை விட்டுட்டு தைச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
இதே மாதிரி நம்ம எல்லா பால்ஸும் வச்சிடலாம். இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு ப்ளவுஸ் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் போட்டு அட்டாச் பண்ணிக்கிறது தான். அது வந்து இப்படியே போட்டு அட்டாச் பண்ணக்கூடாது. ப்ளவுஸ் வந்து இப்படி போட்டு தைச்சோம்னா அது நம்மளுக்கு கரெக்டாக தெரியாது. அதனால் இப்படி உல்ட்டா போட்டு தைச்சிட்டு தான் நம்ம அடித்து திருப்ப போகிறோம். இப்போ நம்ம வந்து அடித்து திருப்பிக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே ஃபினிஷிங்காக இருக்குது. நம்ம இது மேலே தையல் போட்டு பார்க்கலாம். இப்போ இது மேலே தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபினிஷிங் கரெக்டாக இருக்குது.
ஒரு சின்ன பிசுறு கூட வெளியே தெரியாது. ஃபினிஷிங் கரெக்டாக வரும். இந்த மாதிரி தைச்சாக்கா தெரியாதவங்களும் அழகாக தைக்கலாம் ஈஸியாக. சுற்றி தையல் போட்டுக்கலாம். டிசைன் பண்ணி முடிச்சிட்டோம். இதே மாதிரி கைக்கும் பண்ணியிருக்கோம். கைக்கு அதே மாதிரி தான் அடித்து திருப்பிக்கணும். இந்த நெக்குக்கும் டிசைன் ப்ளவுஸ் தச்சு முடிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய்.